அரங்கு நிறைந்த ஒரு கூட்டத்தை ஒரு நூல் வெளியீட்டிலே காண்பது மகிழ்ச்சி. கூடுதலாக தமிழ்ச் சங்கத்திலே வெளியிடப்படுகிற நூல்கள் வினோதன் மண்டபத்திலே ஒரு இருபது பேருக்குள்ளாக முடிந்துவிடும். தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறீர்கள், அதை சொல்லத்தான் வேண்டும். ஆனால் இன்று முழுமையாக தமிழ்ச்சங்கம் நிறைந்திருக்கிறது. பார்க்கிற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. MeeNilankco அண்ணா எங்களுக்கு தெரிஞ்சது பாடசாலை காலத்தில் இருந்து ஒரு விவாதியாக, ஒரு எழுத்தாளராக, ஒரு பேச்சாளராக நீண்ட கால பழக்கம் எங்களுக்கு இருந்தது. இப்போ இதில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கறுப்பு ஜூலை கற்காத பாடங்கள் புத்தகத்துக்கு முன்னதாக மீனினுடைய பாடசாலை கால கட்டுரைகளையும் அந்த காலத்திலே அவர் எழுதிய கவிதைகளையும் தொடர்ச்சியாக வாசித்து வரக்கூடிய அனுபவம் உள்ளவன் நான் என்பதால் மீனினுடைய எழுத்து ஒரு இறுக்கமான எழுத்தாக இருக்கும், வாசித்தால் புரியாத ஒரு எழுத்தாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணப்பாடு. நான் அப்படித்தான் மீனியை அறிந்து கொண்டவன். வாசித்தா விளங்காது, திருப்ப திருப்ப வாசிப்போம். இப்படியான எழுத்து தான் மீனினுடைய எழுத்து. ராஜரட்னம் சார் இங்கே இருக்கிறார், அவருக்கும் தெரியும். அப்படி இருந்த மீனின் எழுத்து என்றைக்கு தமிழ் மிரருக்கு மதன் மீனி எழுத கூப்பிடுதோ அதுக்கு பிறகு மீனின் எழுத்தில் ஒரு இலகு போக்கு வருது. அந்த இலகு போக்கு எல்லோருக்கும் வாசித்தால் புரியக்கூடிய ஒரு இலகு போக்காக மாறுகிறது. அந்த இலகு போக்கு கட்டுரைகள் தான். ஆனால் உள்ளர்த்தம் இல்லாமல் உள்ளடக்கம் இல்லாமல் எழு எழுதிய எழுத்து அல்ல இது. இது கடமைக்கு எழுதிய பத்திரிகைகள், வெகுஜன பத்திரிகைக்கு எழுதிய கடமை எழுத்து அல்ல. உணர்ந்து சமூகத்துக்கு செய்தியை கடத்த வேண்டும் என்ற நோக்கிலே எழுதப்பட்ட எழுத்துக்களாகத்தான் இருந்தது. இந்த கட்டுரைகளை பதிப்பு தொடர்ச்சியாக பத்திரிகைகளிலே கொண்டு வந்த மதனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். மதன் இங்கே இருக்கிறார். மதன் என்று நான் சொல்வதை விட மதன் அண்ணா என்று சொல்ல, மினி அண்ணா எப்படியும் மதன் அண்ணா எங்களுக்கு அப்படித்தான். முன்னாள் விவாதி மதன், அவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த புத்தகத்திலே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள வேண்டும். அந்த மீன்லங்கனுடைய எழுத்துக்களை நாங்கள் வாசிக்கிற பொழுது ஒரு விஷயத்தை அவர் நேரடியாக சொல்ல மாட்டார். அந்த அது சொல்லுற விஷயத்துக்கு ஒரு இன்னொரு பக்கம் இருக்கும். இப்போ இதில் கறுப்பு ஜூலை கற்காத பாடங்கள், இந்த இன்னொரு பக்கத்தை பார்க்கிற ஒரு பார்வையாகத்தான் மீனினுடைய எழுத்துக்கள் தொடர்ச்சியாக இருந்து வந்திருக்கிறது. அவருடைய கட்டுரைகள், கவிதைகள் கூட பார்க்காத இன்னொரு பக்கத்தை பார்க்கிற ஒரு ஒரு செயற்பாடாக, ஒரு எழுத்து நடையாக இருக்கும். பேராசிரியர் சிவசேகரனுடைய கவிதை போல ஒன்றை பற்றி பேசுகிற பொழுது இன்னொன்றை பற்றியும் பேசியாக வேண்டும் என்பது போல மீனினுடைய எழுத்துக்கள் இருப்பதுதான் உண்மை. இந்த நூல் வெளிவர வேண்டும் என்று நீண்ட நாள் அவா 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 கொண்டிருந்தவன் நான். மீனினுடைய எழுத்துக்கள் பதிப்பிலே கொண்டு வரணும், ஒரு புத்தகமாக கொண்டு வரணும் என்று நாங்கள் முயற்சி செய்தோம். இதுக்கு முதல் இந்த நூலக எரிப்பு தொடர்பாக, யாழ் நூலக எரிப்பு தொடர்பான ஒரு புத்தகத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்திருந்தோம். அந்த நூல் இந்த பொருளாதார தடை, இந்த பொருளாதார பிரச்சனை மற்ற இந்த கோவிட் பிரச்சனை எல்லாம் வந்ததால் அது அப்படியே பின்னுக்கு போயிட்டுது.
அதுக்கு பிறகு இப்போ இந்த நூல் வடலி அகிலனோட சேர்ந்து வந்திருக்கிறது. மிக மகிழ்ச்சி. ஒரு தரமான பதிப்பாகவும் கெட்டி அட்டையோடு வந்திருக்கிறதே பெரிய விஷயம். என்றால் இப்போ இந்த கடமைக்கு வெள்ளை பேப்பரில் பிரிண்ட் பண்ணுற ஆட்கள் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு பேப்பரில் பிரிண்டிங் வாரதுன்றது கண்ணுக்கு இலகு வாசிப்புக்கு இருக்கும் என்றது கன பேருக்கு தெரியல. நிறைய பேர் அந்த வெள்ளை எழுத்துக்கள் வெள்ளை பேப்பரோட போயிடும், அது கொஞ்ச நாள் நேரத்தில் மங்கி போயிடும். இந்த பேப்பர் கூட இந்த குவாலிட்டி சிலது இருக்குது. இப்போ இலங்கையில் பிரிண்ட் ஆகும்போது அந்த பேப்பரோட குவாலிட்டி வந்து மங்கி போகிற இந்த தன்மை இருக்குது. பைரேட்டட் பேப்பர்ஸ் தான் இலங்கைக்கு வார பேப்பர்ஸாக இருக்குது. நூலை பற்றி இவ்வளவு சொல்ல வேண்டிய நான் அறிமுக உரைக்கு போய் இதுகளை சொல்ல வேண்டிய வாரத்துக்கான காரணம், இன்றைக்கு இருக்கிற புத்தக பதிப்புத்துறை அது எதிர்கொள்கிற சவால், இந்த புத்தகத்தினுடைய விலையை நாங்கள் குறிக்க வேண்டியதெல்லாம் வருகிறது இந்த இதை போன்ற செயற்பாடுகளால். இந்த பேப்பர், இந்த கெட்டி அட்டை, நீண்ட காலம் அந்த புத்தகம் ஒரு நூலகத்திலே இருக்க வேண்டும், வீட்டு நூலகத்திலேயோ அல்லது பாடசாலை நூலகத்திலேயோ இல்லை பொது நூலகத்திலேயோ இந்த நூல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த அச்சுப்பிரதி இப்படியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் அவற்றை சொல்லுகிறேன். ஐம்பத்தி ரெண்டு கட்டுரைகள் தொடர்ச்சியாக தமிழ் மிரரிலே வந்த கட்டுரைகளை தொகுத்து சரிபார்க்கப்பட்டு இப்பொழுது அச்சாக வந்திருக்கிற இந்த புத்தகம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து நூறு வருடங்களுக்கு முன்னதாக கொச்சிக்கடை கலவரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. கொச்சிக்கடை கலவரம் தான் அன்று நாங்கள் படித்திருந்தால், அந்த கொச்சிக்கடை கலவரத்தை சரியான முறையில் மக்களிடம் கொண்டு செல்லப்பட்டிருந்தால், அந்த அந்த கலவரம் மக்களிடம் கொண்டு போகப்பட்டிருந்தால் இலங்கை ஒரு இன அழிப்பு பாதையில் அடியெடுத்து வைக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆனால் அது வேண்டுமென்றோ தெரிந்தோ தெரியாமலோ அந்த செய்தி மறைக்கப்பட்டதால் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கடந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது கடந்து இன அழிப்போடு வந்து முடித்திருக்கிறோம். இந்த ஹோலோகாஸ்ட் என்ற வேர்டை நாங்கள் யூஸ் பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றை பற்றி சண்முகதாசனும் அதே சொல்லத்தான் அவரும் கையாண்டிருந்தார். ஆனால் இதை கலவரம் என்ற சொல்லாடல் உண்மையாகவே ஒரு தவறான சொல்லாடல் என்பது பலருடைய கருத்து. அரசியல் சொல்லாடலாக கலவரம் என்ற சொல்லாடல் பாவிக்கப்படக்கூடாது. அது இன வன்முறை செயற்பாடு, அது ஆன்டி தமிழ் போகம் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. இல்லை ஹோலோகாஸ்ட் என்று கூட நாங்கள் சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஹோலோகாஸ்ட் என்று சொல்கிறதுக்கு முதல் நாங்கள் அங்கே சொல்லி தொடங்கியிருந்தோம்டா சொல்லியிருப்போம். நாங்கள் திடீர்னு வந்து அந்த வேர்டை கோயின் பண்ணிக்க தான் பிரச்சனை வருது. இப்போ அது முதலே கோயின் பண்ணியிருந்தோம்டா நாங்கள் அப்படியே கோயின் பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். அதாவது நூலக எரிப்பில் இருந்தே நாங்கள் வேணுமெண்டா ஹோலோகாஸ்ட் அந்த வேர்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் நாங்கள் அப்படி பாவிக்கிற இல்லை. என்னெண்டா நாங்கள் அந்தந்த நேரத்துக்கு தானே எழும்பி வார, நாங்கள் மற்ற நேரம் திருப்பி படுத்துக்கிறோம். அப்படி எழும்பி இடைக்கு எழும்பிட்டு டக்குன்னு படுத்துகிற வேலை பார்க்குறதால எங்களுக்கு அந்த வீடுகள் மறந்துடும் திடீர் திடீர்னு. அப்போ இந்த நூலை அறிமுகப்படுத்துகிற பொழுது நான் அகிலனை பற்றியும் சொல்ல வேண்டும். காரணம் என்றால் அகிலன் தொடர்ச்சியாக வன்னியிலிருந்து இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்து அவருடைய மரணத்தின் வாசனை நூலூடாக வடலி அறிமுகப்படுத்தி இப்பொழுது அந்த நூல் இரண்டாவது பதிப்பும் பெற்றிருக்கிறது. வடலியூடாக படிப்பது இன்று ஈழத்தை ஈழத்துக்கு வெளியில் இருக்கிற புலம்பெயர் எழுத்தாளர்கள், ஈழத்தின் மீது அக்கறை கொண்ட எழுத்தாளர்களுடைய கவிதை நூல்கள், சிறுகதைகள், அரசியல் கட்டுரைகள், போன்ற நூல்களை பதிப்பிப்பதிலே அகிலன் ஒரு தீவிர செயற்பாட்டாளராக இயங்கி வருகிறார். இப்பொழுது அவர் கனடாவில் இருக்கிறார். அவருடைய பதிப்பகம் தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறது, சென்னையிலே இருக்கிறது. அங்கிருந்து இந்த நூல்களை அவர் பதிப்பித்து இன்றும் இது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்து வருகிறார். இது அகிலனை பற்றிய கதை. MeeNilankco பற்றிய கதை நான் முதலே சொன்னது போன்றதுதான். இந்த நூலுக்கு பிறகும் இன்னொரு நூலும் அவர் இப்போ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார் நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் இந்த பத்திரிகையில் எழுதுகிறதை விட அவர் அதுக்கு தனியாக எழுதின கட்டுரைகள், அவருடைய ஃபீல் சம்பந்தமான கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக அவர் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதே போன்று இந்த இங்கே நூலை பற்றி கருத்துரை சொல்ல வந்தவர் என்ற புத்தகமும் கொண்டு வரதுக்கு நான் நிறைய நாளாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை நான் எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துருவோம்னு நான் நினைக்கிறேன். அதோட வேலை முடிஞ்சு அந்த செயற்பாடும் இருக்குது எனக்கு. அப்போ இந்த நூலை பற்றி சொல்கிற இடத்துல இதில் இந்த நான் எங்களுடைய அரசியல்வாதிகள் விட்ட பிழைகள், எங்களுடைய மக்கள் அறிந்து கொள்ளாத தன்மைகள், இவை எல்லாமே இந்த க நூலிலே கட்டுரைகளாக பதியப்பட்டுள்ளது. முக்கியமானது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இன வன்முறையும் இங்கே நாங்கள் ஒருக்கா மீள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு முன்னதாக இடம்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு எமர்ஜென்சி ஃபிஃப்டி எயிட் என்று வித்தாச்சி எழுதின ஒரு புத்தகம் இருக்கிறது. அதுவும் ஒரு முக்கியமான புத்தகம். அது இப்பொழுது பதிப்பில் இல்லை, ஆனால் இருக்குது. இந்த நூலை அறிந்து கொள்வதற்கு முன்னதாக நீங்கள் பேராசிரியர் உமாரி ஜெயவர்தனுடைய நோபடிஸ் டு சம்படிஸ் என்ற நூலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நூலுக்கு பிறகு அதை வாசிக்கிறீர்களோ, இது அந்த நூலை வாசித்து இந்த நூலை வாசிப்பது உங்களுக்கு இலகுவாக இருக்கும் என்பது என்னுடைய எண்ணப்பாடு. இதோடு சேர்த்து புடிசியம் டிரான்ஸ்ஃபார்ம்டு என்ற கணநாத் ஒபேசேகரும் கொம்ரிச்சும் எழுதின அந்த புத்தகமும் இந்த புத்தகத்துக்கு அடிகோலாக இருக்கும். இந்த ரெண்டு நூல்களும் இந்த நூலை நீங்கள் அறிந்து கொள்வதற்கும் இந்த நூலுடைய இலகு வாசிப்புக்கும் அந்த இரண்டு நூல்களையும் வாசிக்க வேண்டும். இல்லை இந்த நூலுக்கு பிறகு அந்த ரெண்டு நூல்களையும் நீங்கள் வாசிக்க வேண்டும் என்பது கேட்டுக்கொள்கிறேன். நான் இலங்கையினுடைய சிங்கள சாதியம், சிங்கள அரசியல், பௌத்த இனவாதம் எப்படி வளர்கிறது, பௌத்த மதவாதம் எப்படி வளர்கிறது என்பதையெல்லாம் புடிசியம் டிரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற நேரத்தில் சிங்கள சாதியம், சாராய வியாபாரம், அதனூடாக எழுந்த புதிய முதலாளி வர்க்கம் என்பதை பற்றி நோபடிஸ் டு சம்படிஸ் பேசுகிறது. இந்த ரெண்டு நூல்களுடைய சாராம்சத்திலே தான் மீனினுடைய முதல் நான்கு கட்டுரைகளும் போகிறது. அந்த ரெண்டு நூல்களையும் வாசிக்கிற பொழுது இந்த முதல் நான்கு கட்டுரைகளும் அந்த ரெண்டு நூல்களையும் தொடர்படுத்தி போகக்கூடியதாக இருக்கிறது. ஆங்காங்கே வேறு நூல்களையும் அவர் சொல்லி செல்கிறார். வித்தாச்சினுடைய eighty six emergency eighty six சொல்கிறார். அதே மாதிரி சண்முகதாசனுடைய கட்டுரை கோட் பண்ணப்படுது. ஜிஜி பொன் ராமநாதனுடைய கட்டுரை இங்கே சொல்லப்படுகிறது. அவற்றை முடியுமான அளவு தேடி வாசிக்கிற பொழுது இந்த சம்பவங்களை தொடர்படுத்தி பார்க்கிற ஒரு ஒரு நிலை உங்களுக்கு வரும். என்றால் எங்களுடைய பிரச்சனை, நாங்கள் வரலாறுகளை யாரோ சொல்கிற செவிவழி செய்தியாகவும் செய்தி ஊடகங்களிலே வருகிற செய்தியாகவுமே கேட்டு வந்திருக்கிறோம். வரலாறு நாங்கள் தெரிந்த விடயங்களை, அங்கே தெரியாத விடயங்கள், மறைக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் எப்பொழுது தேடி அறிகிறோமோ அப்பொழுதுதான் வரலாற்றிலிருந்து நாங்கள் கற்கிற பாடங்கள் இருக்கும். ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே வரலாற்றிலிருந்து பாடங்களை கற்பதில்லை. அது அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு நாங்கள் இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை பற்றி பேசுகிறதும் எதிர்காலத்தை பற்றி கற்பனைகளில் வாழ்ந்து கொண்டிருப்பதுமாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எதிர்கால கற்பனைகளுக்கு சாத்தியப்பாடுகளை உருவாக்குவதற்காக வரலாறுகளை கற்க வேண்டும். இங்கே நான் சொன்னது போல ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று கொச்சிக்கடை கலவரத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கண்டி கலவரத்து வரை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூன்று என்று எண்பத்தி மூன்றுக்கு முன்னதான வரலாறுகள் சம்பவ ரீதியாகவும் கட்டுரை ரீதியாகவும் அதோடு இணைந்த அரசியல் விளக்க ரீதியாகவும் ஆராயப்பட்டிருக்கிற ஒரு நூலாகத்தான் இந்த நூல் இருக்கிறது. இந்த நூல் வெறுமனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு வந்த உணர்ச்சி அரசியலை பேசுகிற நூலாக இல்லை. இது உணர்ச்சி அரசியல் பேசுகிற நூல் அல்ல. சம்பவங்களை சம்பவங்களோடு நடந்து சென்று சம்பவங்களாக பார்த்து அதில் இருக்கிற அரசியலை கண்டுபிடிக்கிற ஒரு நூலாகத்தான் இருக்கிறதை ஒழிய இது வெறுமனே உணர்ச்சியை கிளப்பி விடுகிற உணர்ச்சி அரசியலை பேசுகிற நூலாக அல்ல. அப்படி நூல் எழுத வேண்டிய தேவை யாருக்கும் இல்லை. அப்படி எழுதுகிறவர்கள் எழுதட்டும், அவர்கள் அவருடைய அரசியல் தேவைப்பாடுகளுக்காக எழுதுகிறார்கள். அப்படி அரசியல் செய்தவர்கள் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் இன்று வரை அப்படித்தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்கள் செய்யட்டும். ஆனால் பொதுமக்கள் ஆகிய நாங்கள் ஒவ்வொரு சம்பவத்தையும் உற்று உற்று நோக்குகிற பொழுது அதனூடாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்பது நிறைய இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த நூல் இப்பொழுது காலத்தின் கட்டாயமாக வெளிவந்திருக்கிறது. தொடர்ச்சியாக MeeNilankco அவர்கள் இன்னும் பல நூல்களை அவருடைய எழுத்துக்களிலே வெளிவந்த சர்வதேச அரசியலிலே MeeNilankco தொடர்ச்சியாக பல கட்டுரைகள் எழுதி வந்திருக்கிறார். இந்த ரினியூவபிள் எனர்ஜியை பற்றியும் மீன்லங்கோடைய ரிசர்ச் அதில் தான் இருக்குது. அது சொந்தமாக அவர் கட்டுரை எழுதியிருக்கிறார். தமிழ் மிரர்லையும் வந்திருக்குது, இப்போ தமிழன் பேப்பர்லையும் வந்து கொண்டிருக்கு. அவையும் நூலாக எதிர்காலத்தில் வெளிவர வேண்டும் என்பது என்னுடைய அவா. அதை விட மீன்லங்கோண்ட கவிதைகள் தொகுக்கப்பட்ட ஒரு நூலாக வர வேண்டும் என்பதும் என்னுடைய அவா. அரசியல் கவிதைகள் ஒரு என்னென்ன அரசியல் கவிதைகள் எழுதுகிற பொழுது அது ஒரு சாதாரண மேம்போக்கு போற்றுதல் செயற்பாடான கவிதைகளாக அல்லாமல் சம்பவங்களை ஆழ்ந்து நோக்குகிற அரசியல் கவிதைகளாக இருக்கிறது. அவர் சிலது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அரசியல் கவிதைகளும் தொகுக்கப்பட்ட ஒரு நூலாக வர வேண்டும். இந்த நூலாக வர வேண்டும் நூலாக வர வேண்டும் என்று சொல்கிறதுல பிரச்சனை என்னென்னா, எல்லாரும் வாங்குறது சரி, இப்போ முதல் நாள் வந்து வாங்குவீங்களா, அதுக்கு பிறகு கடையில் விற்றா அதை வாங்குறதா இல்லையானது இப்போ இங்கே குமரன் அண்ணா இல்லை, இந்துஷன் இருக்குது, கேட்டால் அண்ணா புத்தகம் யாரும் வாங்குற மாதிரி இல்லையண்ணா, நீங்கள் வந்து சொல்கிறது மட்டும்தான், யாரும் கடையில் வந்து வாங்குற இல்லைன்னுவாங்க. காரணம் என்னென்னா அப்படியே போயிட்டு அதில் நாலாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா விலையை பார்த்துட்டு பயத்தில் விட்டுடுறது. நீங்கள் இன்றைக்கு வாங்குகிற புத்தகம் நீங்கள் வாசிப்பதற்காக அல்ல என்பதை ஞாபகம் வச்சுக்கொள்ளும். உங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் வாசிப்பதற்கான புத்தகம் தான் நீங்கள் வாங்குறது. உங்களோட தாத்தா போட்ட விதை தான் இன்றைக்கு மரமாயிருக்கண்டா நீங்கள் வாங்குகிற புத்தகம் உங்கள் பிள்ளைகளுக்கானது ஒழிய அது உங்களுக்கானதல்ல என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
உங்கள் வீடுகளிலே நூலகம் இருக்க வேண்டும். அந்த நூலகத்தை சிறுவர்களுக்கு நீங்கள் எப்படி உங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு பிங்க் கலரில் பொம்பளை பிள்ளைகளுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுத்து ப்ளூ கலரில் ஆம்பளை பிள்ளைகளுக்கு டாய்ஸ் வாங்கி கொடுக்குற பழக்கத்தை விட்டுட்டு புத்தகங்களோட பிள்ளைகளை பழக விட்டீங்கள் என்றாலே பெரிய விஷயம். அது விளையாடட்டும் பிக்கட்டும் பிரச்சனை இல்லை. என்ன ஒரு இருநூறுவா தாள் பிஞ்சு போக போகுது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நூல்களோடு பிள்ளைகளை பழக விடுகிற பொழுதுதான் அது எதிர்காலத்தில் ஒரு வாசிப்புடைய அறிவுடைய சமூகம், அறிவு சார்ந்து இயங்குகிற சமூகமாக, இப்படி அத்தெரியா தலைவர்மார் இறந்தா பிறகு தலைவர்மாரை தேடுகிற, வெளியில இருந்து தலைவர்மாரை தேடுகிற சமூகமாக இல்லாமல் போகும் என்று நான் நினைக்கிறேன். எப்போ கேட்டாலும் வேறு இருந்து யாரோ ஒரு ஆள் வந்து ஆபத்தான ஆபத்தாண்டவராக வந்து காப்பாற்றுவார் நினைப்பில் தான் நாங்கள் எல்லாரும் வாழ்கிறோம். நாங்கள் வாக்கு போட்டாலே அது பிழைச்சி போனால் பிழைச்சிட்டு அடுத்தால மாற்றுவோம் என்று யோசிக்கிற யோசனையை ஒழிய நாங்கள் அது தலைமை தாங்கி செய்வோம் என்ற யோசனைக்கு நாங்கள் வருவதற்கு இல்லை என்பதற்கான காரணம் என்னென்றால் எங்களிடம் தத்துவார்த்தம் இல்லை, தத்துவ விளக்கம் இல்லை. தத்துவ விளக்கம் தொடர்பான எந்த ஒரு செயற்பாடையும் நாங்கள் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஆக இந்த நூலை அறிமுகப்படுத்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கறுப்பு ஜூலை கற்காத பா பாடங்கள். உண்மையாக இன்னொரு விஷயம், தமிழ் இலங்கையில் வார நூல்கள் இருக்கிற பிரச்சனை இந்த அட்டைப்பட வடிவமைப்பு. அதையும் சொல்ல வேணும் என்றால் அட்டைப்பட வடிவமைப்பு உண்மையாக இந்தியாவிலிருந்து வரைக்க நிறைய நல்ல அட்டைப்பட வடிவமைப்புகள் வந்து கொண்டிருக்குது. இங்கே ரக்ஷனா இருக்குது. ரக்ஷனா இப்போ கொஞ்சம் காலமாக புத்தகங்களுக்கு அட்டைப்படங்கள் வரைந்து கொண்டு வர்றார். ஆனால் இந்தியாவில் வர்ற மாதிரி இன்னுமே அது இங்கே வரையில்லைன்றது எனக்கு ஒரு கவலை இருக்குது. காரணம் என்னென்றால் எங்களோட டிசைனர்ஸ் இந்த குறைபாடாக என்னென்னு தெரியலை. ஆனால் இந்தியாவில் வர அந்த ஆங்கில நூல்கள் எப்படியுமே தரமான அட்டைப்படங்களோடு இருக்கும். இலங்கையில் எங்களுடைய அட்டைப்பட வடிவமைப்பு சரியான ஒரு குறைபாடாக தான் இருக்கிறது. இது இந்தியாவிலே வரையப்பட்ட இந்த அட்டைப்படம். உண்மையாக அட்டைப்பட வடிவமைப்பும் ஒரு நூலுக்கு தேவையான ஒன்று. ஏனென்றால் இந்த அந்த நூலை பார்த்து வாங்குறதுக்கு அவர்கள் அதையும் ஒரு ஒரு எடுகோலாக எடுக்கிறார்கள், அதையும் பார்க்கிறார்கள் என்பதால் அதையும் நான் குறிப்பிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆக இதுதான் என்னுடைய மேம்போக்கான அறிமுகம். கருத்துரையை நான் சொல்லவில்லை, நான் அதுக்கு உள்ளே போகவில்லை. நூலை அறிமுகப்படுத்துறதும் இந்த நூல் தொடர்பாகவும் உங்களுக்கு நீங்கள் இந்த நூலை ஏன் வாசிக்க வேண்டும் என்பதும், இந்த நூல் ஏன் உங்களுடைய வீட்டு நூலகங்களிலும் உங்களுக்கு தெரிந்த பொது நூலகங்களிலும் இருக்க வேண்டும் என்பதற்கான காரணம் என்னென்றால், எங்களுடைய வரலாற்றை நாங்கள் கடத்த வேண்டும். போலி வரலாறாக அல்ல, எங்களுக்கும் ஏனையவர்களுக்கும் உதவுகிற ஒரு கற்கு கற்கிற கற்கப்பட வேண்டிய ஒரு பாடமான வரலாறாக வரலாறு கடத்தப்பட வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.